அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. கோவை மருதமலை அடிவாரம் பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த பெண் காட்டு யானை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறது. சிகிச்சை பலனின்றி பெண் காட்டு யானை உயிரிழந்திருப்பதை அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை மருதமலை அடிவாரம் பகுதியில் உள்ள உடல்நலம் அங்கே பாதிக்கப்பட்டிருந்த பெண் காட்டு யானை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் காளிதாஸ். காளிதாஸ், பெண் காட்டு யானை ஒன்று மருதமலை அடிவாரத்தில் உயிரிழந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சண்முகவேல். கோவை மாவட்டம் மருதமலை அடிவாரத்தின் கீழே கடந்த 4 நாட்களாக பெண் காட்டு யானை ஒன்றுக்கு வனத்துறையினர் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் சிகிச்சை அளித்த நிலையில் இன்று பெண் காட்டு யானை சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்து விட்டது. கோவை மாவட்டம் மருதமலை அடிவாரம் பகுதியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பெண் காட்டு யானை ஒன்று தனது குட்டியுடன் நடக்க முடியாமல் நின்று கொண்டிருந்தது. அப்போது அந்த பகுதிக்கு ரோந்து பணி மேற்கொண்ட வனத்துறையினர் யானை உடல்நலக் குறைவாக காணப்பட்டு பின்னர் யானைக்கு கால்நடை மருத்துவருடன் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் யானை முதல் நாளிலிருந்து கீழே படுத்தபடி கிடந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கிரேன் உதவி மற்றும் கும்கி யானை உதவியுடன் யானை நிற்க வைத்து தொடர்ச்சியாக வனத்துறையினர் யானைக்கு சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது யானை சிகிச்சை பலனின்றி யானை உயிரிழந்து விட்டது. மேலும் யானை எதற்கு என்ன உடல்நிலையில் என்ன பிரச்சனை குறித்து பிரேத பரிசோதனைக்கு பின்னரே அறிக்கையாக வெளியிடப்படும் என்று வனத்துறை சார்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் மருதமலை அடிவாரம் பகுதியில் சோமைநீர் ஊராட்சி செயல்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் குப்பையை அதிக அளவில் வனப்பகுதியில் கொட்டுவதனால இந்த யானை ஏற்கனவே பிளாஸ்டிக் கழிவுகள் போன்றவற்றை உண்டுதான் இதுக்கு பிரச்சனை ஏற்பட்டு இருக்கும் என்று வனவிலங்கு அலுவலர் கூறியிருந்த நிலையில் தற்பொழுது அந்த யானை உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.